ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை, அரசு விடுமுறை. இன்று விநாயகர் சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்திலிருந்து எட்டு நாற்பத்தி வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி வரை, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை மூன்று முப்பத்தெட்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய கர்ணம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தாறு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மூணு வரை சித்த யோகம், பின்பு காலை பதினொன்று நாற்பத்தாறு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரை வனிசை, பின்பு மாலை மூன்று முப்பத்தெட்டு வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய நேத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரை குருட்டு, பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி உத்திராதி சந்திராசிரமம் கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்களையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு சில தவறிப்போன வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு வியாபாரத்தில் கூடிய தந்திரங்களையும் சூட்சுமங்களையும் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுறதால உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக என்னது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு வெளியூர் பயணம் கொஞ்சம் நன்மை ஏற்படுறதுனால வெளியூர் பயணங்கள் போயிட்டு வாங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அமைகிறது. உங்களுக்கு நண்பர்கள் வழியிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறதால எல்லா ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு பக்கபலமாக நண்பர்கள் போகிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய சுபகாரியம் தருமாற பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் இன்று கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு கனவுகள் எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வெற்றி நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் முழுமையாக நீங்கள் ஒரு பரிபூர்ணமாக சுகமடைய போகிறீங்க. நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாமே கொஞ்சம் உங்களுடைய ஆதரவுக்காக வர போகிறாங்க. நீங்கள் உங்கள் மனநிலையில் சில நல்ல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஏற்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. உங்களுக்கு புதிய விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வத்தோடு செல்வது, அந்த புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வதற்கான சில முயற்சி நீங்கள் எடுக்க போகிறீங்க. நீங்கள் நெருக்கமானவன்ட்ட கொஞ்சம் விருப்பங்களை எல்லாம் கொஞ்சம் சொல்லி அதனுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வழக்கு சம்பந்தமான விஷயம் நல்ல ஒரு தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு இன்று உங்களுடைய திறமையை முழுவதும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மிதுனராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகம் போகுது. வெளியில் போய் வருது, கோயிலுக்கு போய் வருது, சினிமா போய் வருது, கொஞ்சம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சில உதவிகள்லாம் உங்களுக்கு இன்று கிடைக்க போகுது. உங்களுக்கு கணவன் மனைவிக்கு அந்த ஒற்றுமையெல்லாம் கொஞ்சம் அதிகரித்து நல்லா ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய துணைவர் வீட்டு வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைச்சி சில விஷயங்களை நீங்கள் சக்ஸஸாக முடிக்க போகிறீங்க. நீங்கள் பூர்வீக வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் சரி செய்யக்கூடிய அல்லது அது சரி செஞ்சு உங்களுக்கு கைக்கு வரப்போகுது. உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களில் ஒரு அனுபவம் தெரிவித்தாலும் எந்த விஷயம் நீங்கள் பேசினா ஒரு அனுபவத்தோடு பேசக்கூடிய ஒரு நபராக நீங்கள் ஒரு சபையில் இருக்க போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் சிறு சிறு சிரமங்கள் இருந்தாலும் ஒரு அருமையான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல் எண்ணங்கள் நல்லா இருக்கின்ற பொழுது உங்களுடைய பேச்சுக்கான ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. எதிர்பாராத சில வேலையை கூட ரொம்ப முடியுமா முடியாதான்னு நினச்சி சில வேலைகளை கூட திடீர்னு ஈஸியாக முடிச்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. இந்த சமூக பணிகளெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. உங்களுடைய அதிகாரிகள்லாம் சில ஆலோசனைகளை உங்களிடம் பெற்று சில விஷயத்தை முடிக்க போகிறாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகுது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை மட்டும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதே. உங்களுடைய சொந்த பிரச்சனைகள்லாம் சில விஷயங்களை மற்றவங்க பகிர்வதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மற்றவங்களுடைய விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. எட்டில் சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் அபிவிருத்திக்கான சில எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுக்கு அதற்கான முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் சக்ஸஸாக இருக்கனால கொஞ்சம் யோசித்து முடிவெடுப்பது சிறப்பு உங்களுக்கு. சொத்து விற்பனை வாங்குவதில் வந்து கொஞ்சம் லாபம் உங்களுக்கு இருந்தாலும் சில விஷயங்களை கொஞ்சம் நஷ்டத்தையும் வரித்து சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுவது சிறப்பு. சிம்மராசி பார்த்தா உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள், இதை செய்யணும், இப்படி செய்யணும், இங்கே செய்யணும், இதை நேரம் செய்யணும், ஒரு நினைத்து ஒரு திட்டமோடு செய்கின்ற போது அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடைய போகுது. மற்றவர் யார் என்ன நினைக்கிறாங்கன்னு அதையும் அறிந்து கொண்டு செல்வதால் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய நவீன கருவிகள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது யோசித்து வாங்குனீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு பணிபுரின்ற இடத்துலையும் கொஞ்சம் ஒரு அமைதியான ஒரு அற்புதமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய திடீர் அனுபவம் மூலம் சில பக்குவத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ள போகிறீங்க நீங்கள். மற்றபடி கொஞ்சம் மனசுக்கு கவலை நிறைந்த நாளாக அமைகிறது. இன்றைக்கி ஏழு சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் பொறுமையாக கவனமாக செயல்படுவது சிறப்பு. கன்னிராசின்னு பார்த்தா கன்னிக்கு இன்னும் உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணமாக இருப்பது உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசுவதாலே நல்ல ஒரு புரிதலும் ஏற்பட போகுது. ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டு கொஞ்சம் தேவையற்ற செலவுகளை சேமிப்பாக மாற்றுங்க. வாடிக்கையாளர் ஒத்துழைப்புலாம் கிடைக்கிறது உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா அமோகமாக இருக்கும் போது உங்களுக்கு. அடமானம் வைத்த சில பொருட்களை நீங்கள் மீட்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கலகலப்பான சூழல் ஏற்படுறதால கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளாக அமைவது உங்களுக்கு. கோயிலுக்கெல்லாம் போய் வாட்டுவாங்க. இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பக்தி நிறைந்த நாளாகவே அமைகிறது. துலாமராசின்னு பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுடைய தொழில் நிமித்தமான திட்டங்கள் பயணங்களை கைகூட போகுது உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலே கொஞ்சம் சுப செலவுகள், கல்விக்கான, திருமணத்துக்கான, சீமந்தத்துக்கான, காதுகுத்து, பல சில சுப செலவுக்கான செலவு இருக்க போது கொஞ்சம் பார்த்து வந்துங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் உங்களுடைய நெருக்கமானவர்களாம் யார் எப்படின்னு நினைக்கிறேன் கொஞ்சம் புரிந்து கொண்டு செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. கொஞ்சம் சஞ்சலமான சூழ்நிலைலாம் கொஞ்சம் ஏற்படும் தான், சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கள் அப்படி நாள் உங்களுக்கு உத்தியோக பணியில் இருந்த சில பொறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க. நீங்கள் தடைப்பட்ட வராமல் இருந்த சில வரவுகள்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகுது. அதிக நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நட்பு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிகராசினி பார்த்தா உங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் போட்டிகளாக இருக்கும் உங்களுக்கு. அந்த போட்டிகளும் கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய நாளாக இருக்கும்போது உங்களுக்கு உங்களை எதிராக இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி போக போகிறாங்க. உங்களோட பயண அனுபவங்கள் மூலம் நிறைய விஷயம் நீங்கள் கண்டு தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. ஆனால் பயணத்தை மேற்கொள்ளுங்க. பணி நிமித்தமான சில இடமாற்றங்கள், ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர்லாம் கொஞ்சம் கிடைக்கலாம். கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது உங்களுக்கு. அனாவசியமான சில செலவுகளை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்ச்சிடுங்க. அதனால் தேவையற்ற பணம் உங்களுடைய கையிருப்பு தான் கரையும் உங்களுக்கு. பார்த்துங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் நினைக்கிறது ஒன்று, நடப்பது ஒன்றா இருக்கும் சில டைமில். அதனால் கொஞ்சம் செய்வதை கொஞ்சம் பிளான் பண்ணி யோசித்து செய்வது நல்லது உங்களுக்கு. புதிய வீடு மற்றும் மனை மனை வாங்குவதற்கான ஒரு முயற்சி மேற்கொண்டால் முயற்சி மேற்கொள்ள அதுக்கான ஒரு அசேசத்துவங்களுக்கான ஒரு இப்போ வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி அனைவரிடம் கொஞ்சம் பாசமாக பழகக்கூடிய ஒரு பாசம் மிகுந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு இந்த பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயரப்போது உங்களுக்கு. வெளி வட்டாரங்கள் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. இந்த உயர்நிலை கல்வி இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. காலாண்டு எக்ஸாம் வரப்போகுது, அதனால் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு கல்வி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் குறைபாடெல்லாம் சரியாகி பரிபூர்ண குணமடைய போகிறீங்க நீங்கள். மனை மற்றும் விற்பனையில் நல்ல ஒரு லாபம், அதாவது பழைய மனை இருந்தால் விற்றீங்கன்னா அது நல்ல லாபம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பணி சார்பாக சில முடிவுகள் எடுக்க போகிறீங்க, அது கொஞ்சம் யோசித்து எடுப்பது நல்லது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் புது புது அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு அது மூலம் உங்கள் பணியை மேற்கொள்ள போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி நாளாக உங்களுக்கு என்று உங்களுக்கு அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் உழைப்புக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களை விலகி இருந்தவங்களாம் மீண்டும் உங்களை வந்து சேர போகிறாங்க. சமூக பணியிருப்புக்கு நல்ல ஒரு மரியாதையும் கௌரவம் கிடைக்க போகுது உங்களுக்கு. மற்றவங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் நல்லா ஒரு வளர்ச்சி அடைய போகுது உங்களுக்கு. மேலும் கொஞ்சம் கட்டுப்பாடோட செயல்படுவது நல்லது உங்களுக்கு. தேவையற்ற விஷயங்களை தலையிடாதீங்க. அலுவலக பணியில் கொஞ்சம் மறைமுக விமர்சனங்கள்லாம் வந்து போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கொஞ்சம் ஓய்வு நிறைந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினி பார்த்தா கும்பத்தை என்று உங்களுக்கு குடும்பத்தை சிறு சிறு கருத்து வேறுபாடெல்லாம் தோண்டி மறைப்பது உங்களுக்கு. ஒண்டி சனி பகவான் இருக்கார். ஜென்ம சனி உங்களுக்கு. சனியோட வீடாக கும்பம் இருந்தாலும் கொஞ்சம் தாக்கம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. அறிவுபூர்வம் சில விஷயங்கள்லாம் செய்ய போகிறீங்க. ஆடம்பர செலவை கொஞ்சம் படிப்படியாக குறைத்து கொள்வதற்கான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பேச்சுக்களை கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தேவையற்ற பேச்சுக்களை பேசாதீங்க. பேசாமல் இருப்பது சிறப்பு உங்களுக்கு. உங்கள் வியாபார பணியில் இருந்து வந்த சில தடைகள் மந்தத்தனம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வியாபாரம் நல்லா சூடு பிடிக்கும் போது உங்களுக்கு. தந்தை வழியில் கொஞ்சம் சொத்துக்கள் இருந்தால் சொத்துக்களாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. மற்றபடி இந்த விவேகத்தோடு முன்னெச்சரிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு மீனத்து இரண்டு சனி பகவான் இருக்கார். ஏழு ஆரம்ப கட்ட காலங்களில் விரைய சனி, கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நபர்களாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அந்த புதிய நபர்கள் யார் என்னன்னு கொஞ்சம் பார்த்து தேர்ந்தெடுங்க. நீண்ட காலம் கொஞ்சம் கண் விழித்து படிப்பதையோ கண் விழித்திருப்பதையோ வாகனம் ஓட்டுவதையோ கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. திட்டமிட்ட காரியம்னு கொஞ்சம் அலைச்சல் தடைகளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு முன்னேற போகுது உங்களுக்கு. உங்களுடைய வேகத்தை விட கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே நிறைய விஷயம் உங்களால் சாதிக்க முடியும். வியாபார பண்ண கொஞ்சம் போட்டிகள்லாம் இருக்க தான் செய்யும். அந்த போட்டிகளை நீங்கள் சமாளிக்கணும். கொஞ்சம் விவேகத்தோடு நீங்கள் நடந்தாலும் உங்களுடைய நல்ல ஒரு மதிப்பு வரப்போகுது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த மதிப்பு நல்ல மதிப்பை கொஞ்சம் தக்க வைத்து கொள்ளுங்கள். மற்றவருடைய செயல்களில் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. உங்களுடைய விஷயங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகும், ஒரு இனிய நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.